பிரித்தானியாவில் இடம்பெற்ற கோர கார் விபத்தொன்றில் 3 பெண்கள் மரணித்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. லீசெஸ்டர் பகுதியில் டிசம்பர் மாதம் 13ஆம் திகதி அதிகாலை 1 மணியளவில் விபத்து ஏற்பட்டுள்ளது. லெஸ்டர் ஷயரின் A46 பிரதான வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த நீல நிற BMW ரக காரொன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த கோர விபத்தில் காரில் பயணித்த 3 பெண்கள் சம்பவ இடத்திலேயே மரணித்து உள்ளனர். மரணித்தவர்களில் 42 வயதான நீரு பட்டேல் மற்றும் 42 வயதுடைய பாமினி கர்சன் ஆகிய இருவரது பெயர்கள் மற்றும் புகைப்படங்கள் தற்போது அவர்களது குடும்பத்தினரின் அனுமதியோடு வெளியிடப்பட்டுள்ளன. மரணித்த மூன்றாவது பெண்ணின் விவரங்களை வெளியிட வேண்டாம் என அவரது குடும்பத்தினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். உயிரிழந்த நீரு பட்டேல் மற்றும் பாமினி ஆகிய இருவருமே லெஸ்டர் பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதோடு அவர்கள் இருவருக்கும் பிள்ளைகள் உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விபத்து தொடர்பாக 37 வயதுடைய பெண் ஒருவர் அபாயகரமாக வாகனத்தை ஓட்டி மரணத்தை விளைவித்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் நடந்த அதிகாலை 12:30 மணி முதல் 1:05 மணி வரை அந்த வீதியில் பயணித்த வாகன சாரதிகள் தமது வாகனத்தில் உள்ள டேஷ் கெம் காட்சிகளை போலீசாரிடம் ஒப்படைக்குமாறு லெஸ்டர்ஷயர் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக நாட்டிங்ஹாம் திசையிலிருந்து கார் வந்து கொண்டிருந்த போது என்ன நடந்தது என்பது குறித்து புலனாய்வு பிரிவினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த துயர சம்பவம் லெஸ்டர் வாழ் தமிழ் மற்றும் ஆசிய சமூகத்தினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.